கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அதிகாலையில் நாங்கள் ஜெபித்து வேதத்தை வாசித்து தியானித்த போது கர்த்தருடைய வார்த்தை எங்களோடு பேசிய வார்த்தையை நான் உங்களுக்காகவும் பதிவு செய்ய விரும்புகிறேன். சங்கீதம் 41வது சங்கீதம் 1ஆம் வசனமோ 2ஆம் வசனமோ நான் வாசிக்கிறேன். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். கர்த்தர் அவனை பாதுகாத்து அவனை உயிரோடு வைப்பார். பூமியில் அவன் பாக்கியவானாயிருப்பான். அவன் சத்துருக்களின் இஷ்டத்திற்கு நீர் அவனை ஒப்புக்கொடீர். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையாக இருக்கிற யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம் 4 விதமான ஆசீர்வாதம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒன்று, தீங்கு நாளில் தேவன் என்ன செய்வாராம்? விடுவிப்பாராம். சிறுமைப்பட்டவனை யார்? அதை ஃபஸ்ட்டு நீங்கள் புரிந்து கொள்ளணும். சிறுமைப்பட்டவனை ஏழை. உங்களோட ஏழை இருக்கிற ஒரு மனுஷனை நீங்கள் பார்க்குறீங்களா? உங்களால் முடிந்த உதவியை சந்தோஷமாக மனப்பூர்வமாக நீங்கள் செய்கிறீங்க பாருங்கள், உங்களால் ஏண்டது, அதுதான் பெரிய ஒரு ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதம் என்னென்ன ஆசீர்வாதமாக? தீங்கு நாளில் தேவன் நினைப்பு செய்வாராம், விடுவிப்பாராம். தீங்குனா இப்போ டாக்டரே அவங்களை கைவிட்டுருப்பாங்க, அது பொல்லாத ஒரு தீங்கு. அதுலேருந்து யார் நினச்சாலும் தப்பு வைக்க முடியாது. எவ்வளோ பணம் இருந்தாலும் தப்பு வைக்க முடியாது. அப்படிப்பட்ட பொல்லாத தீங்கில் இருந்து கர்த்தர் என்ன செய்வாராம்? விடுவிப்பாராம். இரண்டாவது, பாதுகாப்பாராம். போகும்போது வரும்போது இரவும் பகலும் நாம் நிம்மதியாக தூங்குகிறோம். ஆனால் அவர் அவருடைய பிள்ளைகளை பாதுகாக்கிறதுக்காக தூங்கவும் மாட்டாராம், அவர் உறங்கவும் மாட்டாராம். இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை என்று நாம் சங்கீதம் 121ஆம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம். இந்த வசனம் உண்மைங்க. கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கிறார். மூன்றாவது, அவர் பூமியில் அவர் பாக்கியவான்களாக இருப்பாங்களாம். பூமியில் பாக்கியவான்களாக இருப்பாங்க. பாரியா அவன் பாக்கியவானியா, அந்த சகோதரி பார் பாக்கியவதி என்று சொல்கிறோம்ல, இருந்து அவங்கள போல ஜீவிக்கணும், அவங்கள போல வாழணும் சொல்கிறோமா இல்லையா? அந்த ஆசீர்வாதத்தை தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க அவர் ஆவலுள்ளவராக இருக்கிறார். நான்காவது ஆசீர்வாதம், தேவன் என்ன செய்வார்? சத்துருக்களின் இஷ்டத்துக்கு ஒப்பு கூடவே கொடுக்கவே மாட்டாருங்க. சத்ரு உங்கள் மேலே ஒரு பிளான் பண்ணியிருப்பான். அவனை அப்படி செய்யணும், அவனை எப்படி செய்யணும், அவனை பிஸ்னஸ் அப்படி நஷ்டமாக்கணும், அவன் தொழிலை நஷ்டமாக்கணும், எப்படியாவது அவனோட பணத்தை வீணாக செலவு பண்ணணும், சத்ரு ஒரு பிளான் பண்ணியிருப்பான். அந்த சத்ருவோட இஷ்டத்துக்கு ஒருபோதும் ஒப்பு கொடுக்க மாட்டார்.
தேவனுடைய திட்டம், நீங்கள் எது நினைப்பீங்களோ அதுதாங்க நடக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு விசுவாசிங்க, இயேசுவை ஏற்றுக்கொண்டு பாருங்க. இயேசு உங்கள் இருதயத்தில் இயேசுவே வாருங்கன்னு சொல்லி பாருங்க. நிச்சயமாக கர்த்தர் உங்கள் இருதயத்தில் வருவார், உங்கள் இல்லத்தில் வருவார். சமாதானம், இந்த விதமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இயேசு அறிந்தவர்களானாலும் சரி, இயேசு அறியாதவர்களானாலும் சரி, ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். கர்த்தருக்கு கடன் கொடுக்கும்போது திருப்பி அவர் நீ கொடுத்தது மாத்திரம் கொடுக்க மாட்டாருங்க. குலுக்கி அமுக்கி சரிந்து விழும்படி அவர் உங்களுக்கு கொடுப்பார். தைரியமாக செய்யுங்க, ஏழைகளுக்கு சந்தோஷமாக செய்யுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். God bless you.